எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சுடர் மேலே வந்து திருட்டு பழி போடுறதுக்காக மனோகரி வந்து கனகவல்லி பாட்டி ரூம்லேருந்து திருடி சுடரோட ரூம்குள்ளே வைக்கிறாங்க பணத்தை. எழில் வந்து அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பசங்க எல்லாரும் வந்து பாட்டியோட பிறந்த நாளை நம்ம சிறப்பாக கொண்டாடி ஆகணும், என்ன பண்ணலாம், அம்மா இருந்தால் என்ன பண்ணுவாங்க, கேக் பண்ணுவாங்கல்ல, வாங்க நம்ம எல்லோரும் சேர்ந்து கிச்சனுக்கு போய் கேக் பண்ணுவோம். அபி உனக்கு கேக் பண்ண தெரியுமா அப்படின்னா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீடியோ இருக்குல்ல, அம்மா வேறு லைட்டாக சொல்லி கொடுத்துருக்கிறது அப்பப்போ ஞாபகம் இருக்குது, அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்துடுறாங்க. அபி வந்து ஒரு பவுலை எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து மாவெல்லாம் போட்டுட்டு எக்கை வந்து உடச்சி விட்டுட்டு அதில் வந்து அப்படியே கிண்டுறாங்க. கிண்டி முடிச்சுட்டு வந்து அதை வந்து ஓவனில் வச்சு கேக் வந்து ரெடி பண்ணி முடிச்சிடுறாங்க. அபி சூப்பராக கேக் ரெடி பண்ணியிருக்கேன்னு அஞ்சலி பாப்பா சொன்னோன்னே, சரி வா முதல்ல வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவோம், அதுக்கப்புறம் போயிட்டு வந்து பாட்டியை போய் வந்து கூட்டிகிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பாப்பாவால் மேலே இருக்க டேபிள்லேருந்து டைனிங் டேபிள்லேருந்து கீழே இறங்க முடியல. சரின்னு அபி வந்து இடுப்பில் தூக்கி வச்சுக்கிட்டு இங்கே அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் ரெடி ஆனதுக்கப்புறம் பாட்டி உங்களுக்காக ஒரு சர்ப்ரைஸ் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னா சுடர் வந்து கேட்குறாங்க, என்னென்ன நான் சொல்கிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாரையும் அழைச்சிட்டு வராங்க. பாட்டி அழைச்சிட்டு வந்து பார்த்தீங்களா கேக் ரெடி பண்ணியிருக்கோம், எங்கே கடையில் வாங்கினேன் அப்படின்னு. என்ன பாட்டி சொல்கிற, உனக்காக நான் ஆசை ஆசையாக செஞ்சுருக்கோம் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அப்படின்னு. என் செல்லங்க வந்து எனக்காக வந்து இவ்வளோ ஆசையாக செஞ்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன்னா, ஆமாம் பாட்டி அப்படின்னு. கேக் வெட்டி கொண்டாடுங்க வாங்க, அம் உங்களுக்கு எப்படி தெரியும் என் பிறந்த நாள்னு, அது ஒரு சர்ப்ரைஸ் அம்மா சொல்லியிருக்காங்களே மறக்கலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. கேக்கை வந்து பாட்டி வெட்டுறாங்க. வெட்டி முடிச்சுட்டு வந்து எல்லா பசங்களும் குட்டி பசங்க குட்டீஸுக்கெலாம் ஊட்டி விட்டதுக்கப்புறமேட்டுக்கு சுடருக்கும் ஊட்டி விட்றாங்க. ஊட்டி விட்டோன்னே இது எல்லாத்தையும் இந்து ஓரமாக பார்த்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி நெ நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சுடர் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க, பாட்டி நல்லா இருமா அப்படின்னோடனே. சரின்னு இந்த கேப்பில் வந்து கரெக்டாக மனோகரி வந்து செல்வியை கூப்பிட்றாங்க. எனக்காக ஒரு விஷயம் நீ வந்து செய்யணும் அப்படின்னோடனே, என்ன விஷயம் செய்யணும்னு, நீ செய்வியா மாட்டியா எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைம்மா, நீங்கள் சொன்னாலே நான் செய்வேன் அப்படின்னு, நீங்கள் என்ன திருடுவா சொல்ல போகிறீங்க அப்படின்னோடனே, கரெக்டாக சொன்னேன், நான் உன்னை வந்து அதைத்தான் செய்ய சொல்ல போகிறேன் அப்படின்னு. அம்மா என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னோடனே, எனக்கு கொஞ்சம் பணம் கொஞ்சம் நிறைய தேவைப்படுது, அதனால் நீ கனகவல்லி பாட்டி ரூமுக்கு போய் சத்தம் இல்லாமல் காசை எடுத்துகிட்டு வந்துரு அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா என்னால் முடியாது நான் மாட்டிப்பேன் அப்படின்னோடனே, நீ ஒன்றும் மாட்டிக்க மாட்ட, எது இங்கே எல்லோரும் வந்து பசங்கள்லாம் வந்து ஹாலில் கேக் வெட்டி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, அதனால் யாருக்கும் தெரிய வாய்ப்பு ரொம்ப கம்மி, நீ வந்து இதான் சரியான சந்தர்ப்பம், போய் இப்போ வந்து காசை எடுத்துகிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிம்மா பயமாக இருக்குது, உங்கள் மேலே வந்து தைரியத்தோட பாரத்தை போட்டுட்டு தான் போகிறேன், என் மேலே ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா மாட்டி விட்டுற மாட்டேங்களே அப்படின்னு. நான் கவலைப்படாத, நான் உனக்கு பக்கபலமாக இருப்பேன், போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னோடனே சத்தம் இல்லாமல் போய் வந்து பீரோவை திறந்து காசை வந்து எடுத்துகிட்டு பைக்குள்ளே மறைச்சி வச்சு எடுத்துகிட்டு இங்கே வந்துடுறாங்க. வந்தோடனே மனோகரி கிட்ட வந்து கொடுத்தோன்னா பார்த்து காசை பார்த்தோன்னே சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க.
அதே சமயத்தில் அங்கே வந்து எழில் வந்து செம கோவத்தில் வந்து நீ வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்ப, நிச்சயமாக நான் வந்து காப்பாற்றிடுவேன்னு நீ ரொம்ப நம்பிக்கையோடு இருந்திருப்ப இல்லை இந்து, நான் வந்து அதை உன்னை வந்து க கைவிட்டுட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு செவுத்துல வந்து கையை வச்சு அடிக்கிறாங்க. அதை வந்து இந்து வந்து பார்த்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க பக்கத்தில். என்னென்ன மன்னிச்சிரு இந்து, என்னால் மறக்கவே முடியல உன்னை, இப்படிப்பட்டவன் வந்து அவன் வந்து நான் கையில் கிடச்சும் விட்டுட்டேனே, இப்படிலாம் நான் விட்டுருக்கக்கூடாதுல்ல, அவனை பிடிச்சி யார் காரணங்கிறத நான் நிச்சயமாக கண்டுபிடிச்சிருக்கணும், இன்னொரு தடவை மாட்டினான்னு வச்சுக்கோயேன் நான் அவனை வந்து தொலைச்சிருவேன் தொலைச்சி அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் வந்து இந்த காசை எங்கேம்மா வைக்க போகிறீங்க அப்படின்னு, நாளைக்கு தான் நான் எடுத்துக்க போகிறேன், ஒருவேளை சப்போஸ் பாட்டி கண்டுபிடிச்சாங்கன்னா இதை சுடர் ரூமுக்குள்ளே வச்சுரு, மேற்கொண்டு என்ன பிரச்சனை வந்தாலும் அதை வந்து அவன் மேலே திருப்பி விட்டுறலாம், அப்படி அவன் மேலே வந்து கவனிக்கலை யாருன்னா இந்த காசை அவள் ரூம்லேருந்து நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாட்டி வந்து கேக்கெலாம் வெட்டி முடிச்சதுக்கப்புறமேட்டு பசங்க வந்து இதை வந்து உங்கள் டேடிக்கு வந்து தெரியாதுல்ல, அவங்களுக்கு கொடுக்கணும்ல, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசங்க எல்லோரும் சுடர் கூட வந்து சேர்ந்து மாடிக்கு போயிட்டுருக்காங்க கேக் எடுத்துகிட்டு. அந்த சமயத்தில் தான் எழில் வந்து ஒரு அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அவனை வந்து நான் கையில் கிடச்சி விட்டுட்டேன்ல, இன்னொரு தடவை மிஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில் வந்து டுமில் டுமில் பொருள் ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டு செம மாதம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பசங்கள்லாம் ஓடி வந்து டேடி டேடின்னு கூட்டிகிட்டு ஓடி வரதை பார்த்தோன்னே அந்த பொருளை எடுத்து பின் பாக்கெட்டில் வந்து பின்னாடி வச்சுக்கிறாங்க. வச்சோடனே என்ன செல்லங்களா அப்படின்னு கேட்டோன்னே, அது ஒன்றும் இல்லை, இன்றைக்கி பாட்டியோட பர்த்டே, நாங்களே கேக் செஞ்சு அவங்களுக்கு பர்த்டே வந்து கே கொடுத்தோமா, நீங்கள் சாப்பிடல இல்லை அப்படின்னோடனே, ஓ பாட்டி பிறந்த நாள் உங்களுக்கு எப்படி தெரியும்? என்னப்பா பேசுகிறேன், அம்மா வந்து எங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, டைரியிலெல்லாம் எழுதி வச்சுருக்காங்க, அதை பார்த்து தான் நாங்களே கண்டுபிடிச்சோம் அப்படின்னோடனே, ஓ அப்படியா, இந்து வந்து மறக்கவே இல்லை, எல்லா விஷயங்களும் எழுதி வச்சுருக்கா அப்படின்னோடனே எழிலுக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆகுது. ஒருவேளை அதில் ஏதாவது டைரியில் வந்து சொல்லாததெல்லாம் ஏதாவது எழுதி வச்சுருந்தா என்ன பண்ணுறதுன்னு ஒரு செகண்டு யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் சுடர் வந்து வெளியில் நின்றுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் இந்து வந்து வா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அதோட முடியுது எபிசோடு.